தாசப்படங்களுக்கு லேபரா தான் நீங்க வந்த பிழைக்க, சாதாரண டிரைவரா வந்த தம்பி இன்னைக்கு லட்சங்கள் மாதம் கொடுக்க வச்சிட்டு இருக்காரு.
ஆமா, டிரைவரா வந்தேன்.
ஆமென். சாதாரண டிரைவர் இன்னைக்கு ஆண்டவர் உயர்த்தி இருக்கிறார்.
ஆமா, நான் ரட்சிக்கப்பட்ட போது எனக்குள்ள ஆண்டவர் என்னோட பேசினார். நீ சம்பாதிக்கிறதுல எவ்வளவோ அதில் ஒரு பங்கு கொடு அப்படின்னு ஆண்டவர் பேசினார்.
சொன்னார்.
ஆமா, நான் இருந்தது அப்போ கேத்தலிக்ல இருந்தேன்.
ஆமா, கொடுக்க எவ்வளவு கொடுப்ப?
அங்கே ரட்சிக்கப்பட்டிருந்தேன். அங்கேயே ஆண்டவர் என்ன கொடுக்க சொன்னாங்க.
10 வந்தா உன்ன கொடுத்துருவியா?
10ல் 1 கொடுத்துருவேன்.
பாருங்கப்பா.
அங்கேயே சந்தோஷப்படுவாங்க, எப்படா நீலாம் கொடுக்குற, இவ்வளவு கொடுக்குற அப்படின்னு. ஆனா அன்னைக்கு கொடுத்ததான் இன்னைக்கு என்ன உயர வச்சிருக்குது.
கை லட்சங்களை கொடுக்க வைக்கிறார் இன்னைக்கு.
மாதந்தோறும் 3.5 லட்ச ரூபா வாடகை கொடுக்குறேன்.
எவ்வளவு பெரிய ஆளு பாருங்க. 3 லட்சம் வாடகை கொடுக்குற மாதிரியா முகம் இருக்கு பத்தியெல்லாம்.
600 ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போறேன் டிரைவர்ல.
சொல்லுங்கய்யா.
இன்னைக்கு பல மடங்கு ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறார்.
உயர்த்தி இதெல்லாம் எப்படி வந்துச்சு தாசு?
அது கொடுத்ததுனால
ஆமே, இந்த இயேசு உள்ள வந்தார்.
உள்ள வந்தாரு, கொடுக்க வச்சாரு, கொடுக்க வச்சாரு, வந்தாரு.
எப்படி கொடுக்க அவரு கொடுக்க வச்சா யா உள்ள வந்ததுனால. ஆமா, இதாயா சீக்கிரட்.
ஆமென்.
உள்ள வந்தா கொடுக்க வைப்பார், கோடீஸ்வரரா மாத்துவார்.
ஆமென்,
என் ஆசையெல்லாம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் மணலில கோடீஸ்வரரா அடுத்த வருஷம் நான் கேள்விப்படணும்.
ஆமென், ஆமென்.
ஏ வீடு கட்டிட்டாங்க, பெரிய வீடு, ஆளுக்கு ஒரு காரை வாங்கிட்டாயா அப்படின்னு சொல்லணும். பூரா வெளிநாட்டுல பணம் சம்பாதிக்கிறாங்கயா, ஓஹோன்னு வந்துருச்சியா அப்படின்னு சொல்லணும். அதுக்காக கை தட்டுறேன். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
எத்தனை பேர் ஆமா சொல்லுவீங்க?
ஆமென்.
இப்ப இருப்பதோட தாசு எப்படி உயரணும்? 1000 மடங்கு.
மடங்கு, 1000 மடங்கு.
அப்படி ஆசீர்வதி தாசு. சொல்லு.
நம்ம தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னர்.
ஆமென்.
இயேசு ஐஸ்வர்ய சம்பன்னர்.
குளோரி.
என்ன, அவருடைய பிள்ளைகளை மாறிட்டாலே போதும், நம்மளை ஐஸ்வர்யவன்லாம் மாத்திடுவார்.
ஆமென்.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
அது ஒரே ரகசியம், இயேசு உள்ள வரணும், அவர் நம்மை நடத்தணும், நம்மளை ஆசீர்வதிக்கணும்.
3 லட்சம். ஆமென். ஆமென். எஸ் லார்ட்.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென் சொல்லுங்க.
நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். அன்பு தகப்பனே, நீர் ஐஸ்வர்ய சம்பன்னரப்பா.
ஆமென்.
தரித்திரரை ஐஸ்வர்யங்களை ஆக்கும்படி இந்த பூமிக்கு நீர் வந்தீர் ஆண்டவரே, நீர் வந்தீர் ஆண்டவரே.
ஆஹா. ஆமென். எஸ்.
நீர் வந்ததை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறீர்.
ஆமென். ஆமென்.
எப்போதும் ஆண்டவரே, இங்க கூடி வந்திருக்கிற அத்தனை மக்களையும் ஐஸ்வர்யவான்களாய் மாற்றுவீராக, கோடீஸ்வரங்களாய் மாற்றுவீராக.
Thank you. Amen. Amen.
தரித்திரர் நீங்கட்டும், வறுமை நீங்கட்டும், இல்லாமை போகட்டும்.
Amen. Amen. Yes Lord.
இயேசுவின் நாமத்தினாலே இந்த மக்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் பா, மணலி உயர்த்தப்படட்டும்.
இந்த உலகத்துல ரெண்டு எஜமான்கள் இருக்கிறாங்க. அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே போதிக்கும் போது சொல்றாரு. ஒன்னு பணம், இன்னொன்னு நம்மை படைத்த தேவன். ஒன்று நாம் தேவனுக்கு ஊழியம் செய்ய வேண்டும், இல்லது பணத்துக்கு ஊழியம் செய்ய வேண்டும். இந்த ரெண்டு எஜமான்ல இன்னைக்கு எதுக்கு இருக்கிறாங்க? கடவுளும் வேணும், பணமும் வேணும். ஆத்துலையும் சேத்துலையும் ஒவ்வொரு காலம் நம்ம வைக்கவே முடியாது. ஆனா இன்னைக்கு இயேசுவை வைத்து பணத்திற்கு ஊழியம் செய்கிற நபர்கள் அநேக பேர் வந்துட்டாங்க. எப்படி இயேசுங்கிற நாமத்தை பயன்படுத்தி இந்த எஜமானுக்கு என்ன செய்யறது? ஊழியம் பார்க்கிறது. இவருக்கு ஊழியம் செய்யறோம் அப்படிங்கிற பேர்ல இன்னொரு எஜமானாகிய பணத்துக்கு ஊழியம் செய்கிற அநேகர் எழும்பிட்டாங்க. பெர்க்மான்ஸ் ஐயாவை குறித்து நம்ம ஏற்கனவே இந்த பாவத்தை மூடு, யாரு என்ன பாவம் செஞ்சாலும் நீ சுட்டி காட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு பிரீச்சரை பண்ணியிருப்பாரு. அந்த வீடியோ நீங்க போனீங்கன்னாலே நம்மளுடைய பிளேலிஸ்ட் பக்கத்துல கிடைக்கும். ஸோ அந்த போதனை எந்த அளவுக்கு தவறான போதனை. வேதம் ஒருவருடைய தவறு செய்யும் போது அந்த தவறை சுட்டி காட்ட வேண்டும் என்றே வேதம் சொல்லுகிறது. ஏன் அநேக தீர்க்கதரிசிகளை தேவன் எழுப்புகிறார்? அன்றைக்கு தவறுகளை சுட்டி காட்டத்தான் தீர்க்கதரிசிகள். தீர்க்கதரிசிகள் தேவனுடைய வார்த்தை சொல்றவங்க தான். அதுவும் முழுவதும் முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டு புத்தகத்திலே தீர்க்கதரிசிகள் எல்லாம் ஏன் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு வந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல் மக்கள் பாவத்துல இருக்கிறாங்க, தேவனை விட்டு சோரம் போனவர்களா இருக்கும்போது அவர்களுடைய பாவங்களை சுட்டி காட்டுவதற்காகத்தான் ஊழியக்காரங்க. அதே மாதிரி வேத வசனம் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அந்த பட்டியலை நீங்க வாசிக்கும் போது நம்மை சீர்படுத்தத்தான், நம்மை சரி பண்ணத்தான், நம்முடைய பாவங்களிலிருந்து விடுபடுவதற்காகத்தான் வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவனால் அருளப்பட்டிருக்கிறது அப்படி என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப ஊழியர்கள் எதற்காக கேட்டீங்கன்னா, தவறு செய்கிறவர்களை கண்டித்து அவர்களை சரியான பாதையத்திலே சரியான சத்தியத்திலே நடத்துவதற்குத்தான் ஒரு ஊழியர்களை ஒழிய எந்த தப்பையும் நீ சுட்டி காட்டாத அப்படின்னு சொல்ற அந்த போதனை அது ஒரு தவறான போதனை. அன்றைக்கு அதற்கு ஆதரவாக, அதாவது யாரையும் எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லும் போது நம்ம அவரை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இன்னைக்கு பாருங்க, இவர் அதாவது அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வர்றது தான், இந்த பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான் அப்படிங்கிற மாதிரி. என்னதான் நல்லவர்களை போல நம்ம வேஷம் போட்டு காமிச்சாலும் நாம யாருங்கிறது பல சந்தர்ப்பத்துல நம்ம என்ன செஞ்சிடறோம், வெளிக்காட்டிடுறோம். சாட்சியாக ஒருவரை நிறுத்துகிறார் பெர்க்மான்ஸ் ஐயா. அவரை பேச விடல, இவர் சிங்கிச்சான் சிங்கிச்சான்னு இடையில பாத்தீங்கன்னா அவரை பேச விடாம இவர் எடுத்து கொடுக்குறாரு. அப்படியே தகவல்கள் அப்படியே எடுத்து கொடுக்குறாரு. பாருங்க, இவர் கொடுத்ததுனாலதான் 600 ரூபாய் சம்பாளத்துல டிரைவரா இருக்கும் பொழுது கொடுக்க ஆரம்பிச்சதுனாலதான் உள்ள இயேசு வந்தார், கொடுக்க வைத்தார், கோடீஸ்வரனாக மாற்றுவார் அப்படின்னு எடுத்து எடுத்து கொடுக்குறாரு. அந்த பிரீச்சரை பாருங்களேன் எந்த அளவுக்கு அப்படி இருக்குன்னு. சோ இந்த முழுமையாக இந்த காணொலியை பார்க்கும்போதே இந்த போதனையிலே இருக்கிற தவறு, இவங்க செய்யற தவறு அப்பட்டமா பளிச்சுன்னு தெரியுது. எவ்வளவு பணம் வச்சிருக்காங்க இன்னைக்கும். இன்னைக்கு பெர்க்மான்ஸ் ஐயா வந்து எவ்வளவு கோடிகளை பணம் வச்சிருக்காருன்னு தெரியும். ஆனா ஏன் அதுல திருப்தியாக மாட்டாங்கன்னு தெரியல. இத்தனைக்கும் அவருக்கு குழந்தை இல்லை, குட்டி இல்லை, பொண்டாட்டி இல்லை. இந்த பணத்தையெல்லாம் வித்து ஏழைகளுக்கு கொடுத்துட்டு பேசாம நல்லபடியா போக வேண்டியதானே. ஆனா எதுக்கு இன்னும் இன்னும் சேர்க்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறாங்கன்னே தெரியல. உலகத்துல ஜெயலலிதா அம்மையார் தான் பல கோடிகளை வைத்து கொண்டு என்ன செய்யற, அவங்களுக்கும் குழந்தை குட்டியில எதுவும் இல்லை, நல்லபடியா செஞ்சிருக்க முடியும். ஆனாலும் எண்ணுக்கடங்காத சேலைகளையும் விதவிதமான செப்பல்களையும் ஒண்ணுக்கும் இல்லாத பொருட்களை பார்த்தீங்கன்னா விதவிதமா வாங்கி குமிச்சு வச்சிருந்தாங்க. அப்படியே அது என்ன கூட முடியாத அளவுக்கு குவிச்சு வச்சிருந்தாங்க. எதுக்கு? அது ஒரு பெரிய விமர்சனமானுச்சு. இவங்களுக்கு எதுக்குப்பா இவ்வளோ பகட்டான சிந்தனைகள் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் ஆனிச்சு. அதே மாதிரிதான் இவரை பார்க்கும்போது எனக்கு தோணுது, எல்லாத்தையும் துறந்து ஊழியத்துக்குன்னு வந்துட்டாரு, பல கோடிகளை வச்சிருக்கிறாரு, அதை வச்சே நிம்மதியா சந்தோஷமா கர்த்தருக்காக ஊழியம் பார்க்கலாம், பல ஏழைகளை இவரால் பணக்காரனாக்க முடியும், அந்த அளவுக்கு பணம் வச்சிருக்கிறாரு. ஆனா இன்னும் இன்னும் அவருக்கு வாங்க வாங்க தூண்டுதுன்னா அது என்ன சிந்தனைன்னு தெரியல. நம்ம ஏற்கனவே பாலசேகருக்கு பத்தி வீடியோ போட்டோம். அவங்க இவங்களெல்லாம் என்ன நினைப்புன்னா, கொடுத்தா தான் மக்களுக்கு ஆசீர்வாதம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுதான் மக்கள்கிட்ட வாங்குறாங்க. ஆனா இது ஒரு பெரிய வேத புரட்டு அப்படிங்கிறத நம்ம போன வீடியோலயே பார்த்துட்டோம். இப்ப இந்த வீடியோல பாலசேகருக்கும் பெர்க்மான்ஸுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. அந்த வீடியோ நீங்க பார்த்தவங்க இதையும் பார்த்துருப்பீங்க. பாருங்க, எல்லாம் ஒரே கேட்டகரி தான், ஒரே குட்டையில ஒரு மட்டைங்க, எல்லாம் அதே பிசாசினாவே, அதே அந்நிய பாஷை, அதே வேத புரட்டு, அதே பணத்தாசை பொருளாசத்துல மூழ்கி போனவங்களா தான் காணப்படுறாங்க. இதுல அவர் சாட்சி சொல்ல வர்றாங்க. அவர் பாருங்களேன், நான் வந்து ஆர்சியில இருக்கும்போதே ரட்சிக்கப்பட்டேன், ஆர்சியில இருக்கும் போதே கர்த்தர் வந்து பணத்தை வந்து நீ சம்பாதிக்கிற பணத்துல ஒரு பகுதியை நீ வந்து கொடுத்துரு அப்படின்னாரா, ஆர்சிக்கே கொடுத்தாராம். அது எந்த கர்த்தர் நமக்கு தெரியல. ஆர்சி எப்படி வேதத்துக்கு விரோதமாக இருக்கிறாங்க, ரோமன் கேத்தலிக் திருச்சபையார் எப்படி விக்கிரக ஆராதனை செய்யறாங்க, எப்படி பாரம்பரியத்தில் கிடக்குறாங்க, ஹிந்து மக்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இல்லாதபடி வேதத்துக்கு தூரமானவர்களாக இருக்கிறாங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்க மனம் திரும்பணும், ஓகே, சந்தோஷம். ஆனா கர்த்தர் எப்படி பேசினாரா அவங்க கிட்ட, அவங்களுக்குள்ள இருக்கும்பொழுதே அதுக்குள்ளேயே ரட்சிக்கப்பட்டாராம், அதுக்குள்ளேயே கொடுக்கவும் வச்சாராம். சரி, ஓகேப்பா, கர்த்தர் வந்து ஆர்சியில இருக்கும் போதே கொடுக்க வச்சார்ல, அப்ப அது பர்ஃபெக்டான சபையினாலதான் நான் கொடுக்க வச்சார். அப்புறம் ஏன் நீங்க சபையை விட்டு மாறி வந்து பெர்க்மான்ஸ் கூட்டத்துல சேர்ந்தீங்க? இப்ப இங்க கொடுத்துட்டு இருக்கீங்களே, அது என்ன அர்த்தம்? அப்ப அது சரியான விஷயமா இருந்தா கடவுள் அங்க பேசியிருக்க முடியும். அப்ப அங்க கொடுத்துட்டு இருந்த நீங்க ஏன் இங்க வந்து கொடுத்தீங்க? அப்ப இவர் சொல்ற சாட்சியை நிறுத்தின அவங்களுடைய வாயினாலேயே எவ்வளவு பெரிய பிராடுக்காரங்க அப்படிங்கிறத இதுல புரிஞ்சுக்க முடியுது. இயேசு உள்ள வந்தாராம், கொடுக்க வைப்பாராம், கொடுக்க வச்சா கோடீஸ்வரன் ஆவாராம். எப்பா, சபைகள்ல இருக்கிற கோடிக்கணக்கான, இன்னைக்கு இருக்கிற லட்சக்கணக்கான சபைகள்ல இருக்கிற ஏழைகள் எல்லாம் நிறைய பேர் கொடுக்குறாங்க. ஆனா ஒருத்தரும் கோடீஸ்வரன் ஆகலையே. இயேசு கிறிஸ்து கூட 2 காசு போட்ட விதவையை பாராட்டுறாரு, அந்த அம்மா ஒன்றும் கோடீஸ்வரன் ஆகலையே. ஆண்டவர்கிட்ட இருந்து அங்கீகாரம் கிடைத்தது, அதுதான் நமக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். கடவுள்கிட்ட இருந்து நான் உண்மையானவன் என்கிற அந்த அங்கீகாரம் கிடைக்குது பாத்தீங்களா? கடவுள்கிட்ட இருந்து நான் தாராள குணமுள்ளவன் என்கிற அங்கீகாரம் கிடைக்குது பாத்தீங்களா? கடவுள்கிட்ட இருந்து அவன் உத்தமிங்கிற அந்த அடையாளம் கிடைக்கும், அது போதும். ஆனா யாரையும் கோடீஸ்வரன் ஆக்கிறியே. எத்தனையோ சபைகளை இன்னைக்கும் கொடுக்கிற மக்கள் ஏராளமாய் அள்ளி கொடுக்கிற ஏழைகள் இருக்கிறாங்க. அவங்க வருமானத்துல உண்மை உத்தமா கொடுக்கிறவங்க இருக்காங்க. அவங்க யாரும் பணக்காரனாங்களையப்பா, அப்புறம் ஏன் இந்த வார்த்தையை பேசுறீங்க? சாத்தான் மாதிரி பொய் பேசக்கூடாதுல்ல. நம்ம ஏற்கனவே பாலசேகரை பத்தி பேசும்போது அவர் எப்படி சாத்தானுடைய ஆவினால் பீடிக்கப்பட்டு பொய் பேசும்போது சொந்தத்திலிருந்து எடுத்து பேசுகிறான் அப்படிங்கிறத பார்த்தோம். இதே மாதிரி பெர்க்மான்ஸும் அதே வேலையை தான் செய்யறாரு. பொய் பேசும்போது சொந்தத்திலே எடுத்து பேசுகிறார். எல்லாம் ஒரே ஆவியா இருக்கிறாங்க, அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி ஒரே சாயல். யாருக்கிட்ட இருந்து பெத்து போட்டாங்க அந்த சாயல் அப்படியே தெரியுது. எந்த யாருடைய பிள்ளைகள் அப்படிங்கிறத இவங்களுடைய பேச்சு, இவங்களுடைய நடவடிக்கைகள், இவங்க நடந்து கொள்கிற விதம் எல்லாம் அப்படியே காட்டி கொடுக்குது. பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான்னு சொன்ன ஏற்கனவே சொன்ன பழமொழியின் அடிப்படையே இவங்க இருக்கிறத நம்ம நேர்த்தியா பார்க்க முடியுது. அதனால தயவு செய்து இப்படி மக்களை ஆசைகளை தூண்டி விட்டு சம்பாதிக்க நினைக்கிற எண்ணங்கள் எல்லாம் உங்களுடைய எண்ணத்திலிருந்து போகட்டும். பைபிள் இது எங்க இருந்து பாத்தீங்க? யாராவது எந்த அப்போஸ்தலர்களாவது எந்த ஊழியக்காரங்களாவது இப்படிப்பட்ட விஷயத்தை செஞ்சதை பார்த்திருக்கீங்களா?
நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் போதுங்க அது கடவுளுக்கு பிடிக்குமான்னு கொஞ்சமாவது மனசாட்சியோடு சிந்திச்சு பாருங்க. வேத வசனத்தினோட அடிப்படையில இருந்து ஒவ்வொரு ஊழியக்காரனும் சிந்திச்சு பாருங்க. இப்படி ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே, இதுல தேவன் பிரியப்படுறாரா அப்படிங்கிறத கொஞ்சமாவது சிந்திச்சு பாருங்க. நீங்க பேசுற விஷயங்கள் ஏதாவது உண்மையா இருக்கான்னு சிந்திச்சு பாருங்க. நான் ஒரு கேள்விதான் கேட்கிறேன். எத்தனை நூற்றுக்கணக்கான விசுவாசிகள், ஏழை விசுவாசிகள் வர்றாங்க, உதாரத்துவமா கொடுக்குறாங்க, அவங்கெல்லாம் கோடீஸ்வரன் ஆயிருக்கிறாங்களா? இந்த ஒரே ஒரு நபரை ஸ்டேஜில் ஏற்றி நீங்க அப்படியே என்ன செய்றீங்க, மக்களை கெடுக்க பாக்குறீங்க. ஆனா ஆயிரக்கணக்கான விசுவாசிகள் எத்தனையோ பேர் கொடுக்குறாங்களே, வாங்கிக்கிட்டே இருக்கிறீங்களே, அவங்கெல்லாம் கோடீஸ்வரனா மாறினாங்களா? எத்தனை விசுவாசிகள் 30 வருஷம் 40 வருஷம்னு அதே தரித்திர நிலைமையில கிடந்து, கஷ்டத்துல கிடந்து, உழைத்து சாப்பிட்டு கடைசியில மரணிச்சுக்கிறாங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க? அப்ப ஏன் இந்த மாதிரி வஞ்சிக்கிறீங்க? வஞ்சிச்சு கோடிகளை வாங்கி நீங்க என்ன பண்ண போறீங்க? ஐயா பெர்க்மான்ஸ் ஐயா, நீங்க என்ன பண்ண போறீங்க அந்த காசையெல்லாம் வச்சு? இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கிறீங்க? பல லட்சங்கள் உங்க கையில இருக்குதானே, பல கோடிகள் இருக்குதானே, என்ன பண்ணியிருக்கிறீங்க? அங்கங்க மையங்களை நடத்தி கூட்டங்களை நடத்தி வசூல் பண்ணிக்கிட்டு தான் இன்னும் இருக்கிறீங்களே ஒழிய, உங்களால் இந்த சமூகத்துக்கு, கிறிஸ்தவ சமூகத்துக்கு என்ன பெருசா செய்ய முடிஞ்சிச்சு? செய்ய முயற்சி பண்ணுங்க. முடிஞ்சா ஆண்டவர் சொன்ன மாதிரி உங்க சொத்தையெல்லாம் வித்து ஏழைகளுக்கு கொடுத்துட்டு நீங்க சுத்தமானவங்கன்னு உங்க கையை காமிங்க. கர்த்தர் நம்மை காக்கட்டும். God bless you.